எந்த தட்டில் சாப்பிட்றது நல்லது? பித்தளை தட்டில் சாப்பிட்டா ரொம்ப நல்லதா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. பித்தளை தட்டில் சாப்பிடக்கூடாது. ஏன் பித்தளை தட்டில் சாப்பிடக்கூடாது அப்படின்னா, பித்தளை தட்டில் சூடாக உணவை போட்டு சாப்பிடும் பொழுது அந்த பித்தளையிலிருந்து ஒரு விதமான விஷம் வெளியேறி நமக்கு தீமை செய்யக்கூடிய ஒரு உணவாக மாற வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பித்தளை அண்டாக்கள்லாம் ஈயம் பூசி பயன்படுத்துறது நம்மளுடைய பழக்கமாக இருந்தது. அதனால் பித்தளை தட்டில் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி சில்வர் தட்டில் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டால் சில்வர் தட்டுலையும் சாப்பிடக்கூடாது. சில்வர் தட்டு அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நெருப்பு படும் பொழுது அந்த உணவு விஷமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில்வர் பாத்திரத்தில் சமைக்கிறது ஒரு மிகப்பெரிய தப்பு தான். அந்த உணவு மெல்லிய விஷம், அந்த உணவு சாப்பிடக்கூடாத ஒரு உணவாக மாறிடும். சில்வர் அப்படிங்கிறது குறிப்பிட்ட அளவுக்கு நெருப்புக்கு மேலே போச்சு அப்படின்னா, நம்ம டீ போடுறோம், சோறு சமைக்கிறோம், சில்வர் பாத்திரத்தில் நிறைய நெருப்பு வேணும். 100 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே வந்தால் தான் தண்ணி வந்து கொதிக்கும், அதில் அரிசி போடையில் அரிசி வந்து வேகும். இப்போ அவ்வளவு நெருப்பு பயன்படுத்தி சமைக்கும் பொழுது அந்த உணவு செரிமானத்திற்கு சிரமம் கொடுக்கக்கூடிய உணவாக மாறும். அதனால சில்வர் பாத்திரத்தில் சமைக்கக்கூடாது, சில்வர் பாத்திரத்தில் சாப்பிடவும் கூடாது. சில்வர் பாத்திரம் அப்படின்னா எவர் சில்வர் பாத்திரம். நீங்கள் வெள்ளி அப்படின்னு நீங்கள் நினச்சிட வேண்டாம். எவர் சில்வர் பாத்திரம். வெள்ளித்தட்டில் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வெள்ளித்தட்டில் சாப்பிடலாம். அந்த காலத்தில் ஜமீன்கள்லாம் வெள்ளித்தட்டில் தேக்கு இலை போட்டு அதில் சுட சுட சாதம் போட்டு சாப்பிடுவாங்களாமா. அப்போ வந்து உடம்பு வந்து வஜ்ர தேகமாக மினுமினுப்பு தேகமாக மாறும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய நம்பிக்கை. அதனால் வெள்ளித்தட்டில் தேக்கு இலை வச்சு சுட சுட சாதம் போட்டு சாப்பிடும் பொழுது அந்த வெள்ளியினுடைய மருத்துவ குணமும் அந்த தேக்கு மர இலையினுடைய மருத்துவ குணமும் உடம்பு உள்வாங்கும். உள்வாங்கி உடம்பு வந்து வஜ்ர தேகமாகவும் மினுமினுப்பு தேகமாகவும் மாறும் அப்படிங்கிறது ஜமீன்களினுடைய நம்பிக்கை. அதனால் ஜமீன்கள்கிட்ட இந்த பழக்கம் இருந்தது. இப்போ நாமளும் அதே மாதிரி வசதி வாய்ப்பு இருந்துச்சுன்னா தாராளமாக வெள்ளி தட்டு செஞ்சு அதில் தேக்கு இலை போட்டு சுட சுட சாதம் போட்டு சாப்பிட்லாம். அதே மாதிரி மிகச்சிறந்த சாப்பிட்றதுக்கான ஒரு பாத்திரம் வந்து வெண்கல பாத்திரம். அந்த காலத்தில் வெண்கல கும்பால தான் வச்சுருப்பாங்க. கும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பா அப்படின்னா அப்படியே ஒரு கிண்ணம் மாதிரி இருக்கும். இந்த வெண்கல கும்பால வச்சு சாப்பிடுவாங்க.
நம்மளுடைய மரபுல வெண்கல கும்பால சாப்பிட்றது, வெண்கல கும்பால பரிமாறுறது அப்படிங்கிறது ஒரு உயரிய ஒரு அந்தஸ்தினுடைய அடையாளமாக இருந்தது. அதனால வெண்கல பாத்திரத்தை பயன்படுத்தலாம் சாப்பிட்றதுக்கு. இதை விட மிகச்சிறந்த பாத்திரம் மண் பாத்திரம். மண் பாத்திரத்தில் சாப்பிட்றது, மண் குவளையில் தண்ணி குடிக்கிறது, மண் குவளையில் தீநீர் சாப்பிட்றது, இது வந்து நம்மளுடைய மிகச்சிறந்த பண்பாடு. இதையும் தாண்டி பாக்குத்தட்டு. இன்னைக்கு பாக்குத்தட்டில் நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி பாக்குத்தட்டில் சாப்பிட்றது சிறந்தது. இதையும் தாண்டி வாழை இலையில் சாப்பிட்றது மிக மிக உயர்வான ஒரு உணவு. வாழை இலை விரித்து உணவு பரிமாறி சாப்பிட்றது தான் மிக உயர்வான ஒரு பழக்கம். இப்போ முதல்ல இருந்து நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா, பித்தளை தட்டில் சாப்பிட்றது தவறு, எவர் சில்வர் தட்டில் சாப்பிட்றது கூடவே கூடாது, வெண்கல தட்டில் சாப்பிட்றது சாப்பிடலாம், அதே மாதிரி ஈயத்தட்டில் சாப்பிட்றது பரவாயில்ல சாப்பிடலாம். அதை விட உயர்வானது வெண்கலத்தட்டில் சாப்பிட்றது. அதை விட உயர்வானது மண் தட்டில் சாப்பிடுவது. அதை விட உயர்வானது வெள்ளித்தட்டில் சாப்பிடுவது. அதை விட உயர்வானது பாக்குத்தட்டில் சாப்பிடுவது. அதை விட உயர்வானது வாழை இலையில் சாப்பிடுவது. அதனால நாம எந்த தட்டில் சாப்பிட்டாலும் அது மேலே வாழை இலையை போட்டு சாப்பிடலாம். இப்போ பித்தளை தட்டு தான் இருக்குது, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, தூக்கி போட்டணும். சில்வர் தட்டு தான் இருக்குது, அதில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாரு, தூக்கி போட்டணுமா அப்படின்னு கேட்டால் தேவையில்லை. அந்த தட்டின் மீது வாழை இலையை வைத்து அதன் மீது உணவு பரிமாறி நாம் சாப்பிட்டுக்கலாம். அதனால் இறுதியாக வாழை இலையில் பரிமாறி உண்பதுதான் மிக உயர்வான ஒரு உணவு.
புதினையாவின் அனைத்து புத்தகங்களும் shop.receiverindia.com என்ற இணையதளத்தில் இருந்து பர்ச்சேஸ் செய்து கொள்ளலாம். மேலும் இங்கு ஆரோக்கியம் மற்றும் மரபு சார்ந்த பொருட்களும் உங்கள் இல்லம் தேடி அனுப்பி வைக்கப்படும். நன்றி.